சிசு செல்லப்பா வந்து செல்லப்பாவோட மனைவி வந்து சரசா. சரசாவை வந்து இவர் பொம்மை மாதிரி பார்த்துக்கிறாரு. இவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மணல் வீட்டில் இருந்தாலுமே இவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒரு நாள் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்து வேற என்ன பண்ணிடுறாருன்னா தன்னோட மனைவியை வாடி போடின்னு பேசிடுறாரு. ஸோ பேசிட்டு இன்னைக்கு நீ இருந்த வீட்டில் இருந்தேன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ போனோடனே இவங்களும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாங்க. சுதந்திர தாகம். ஸோ சுதந்திரங்கிறது வந்து டைவர்ஸ் வாங்குறது தான் சுதந்திரம் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணுறோம். ஸோ டைவர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா இவர் வந்து ஜீவனாம்சம் கொடுத்துட்டு வராரு. 60 வயசு வரைக்குமே ஜீவனாம்சம் கொடுத்துட்டு வராரு. 60 வருடங்களா ரெண்டு பேர் பிரிஞ்சுதான் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க இதயத்துல ஒரு மாற்றம் ஏற்படுது. நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்துறாங்க. ஸோ மாற்று இதயம் ரெண்டு பேரும் சேர்ந்துறாங்க. இதுதான் வந்து சிசு செல்லப்பா அவர்களோட பாடலுக்கான ஷார்ட்கட். அடுத்து வந்து பசுவையா அவர்களோட பாடலுக்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, பசு வளர்க்குற ஒரு ஐயா இருக்காரு. ஸோ பசு வளர்க்குற ஒரு ஐயா என்ன பண்றாரு, தன்னோட பசுவை வந்து அக்கறையில இருக்க சீமையில போய் ஒரு புளிய மரத்துல கட்டிட்டு, ஒரு புளிய மரத்துல அந்த பசுவை கட்டிட்டு அங்க பக்கத்திலே உட்காந்து யோசிக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில ஏன் நம்ம நினைச்ச எதுவுமே எந்த ஒரு ஆசையுமே நிறைவேறல, எல்லாமே காற்றுல கரைஞ்ச பேராசையா போயிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு யோசித்து யோசித்து அவருக்கு நடுநிசி ஆனது கூட தெரியல, நடுநிசி நேரமானது கூட தெரியல. அப்பதான் வந்து ஒரு பிரகாசமான, அந்த டைம்ல யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிரகாசமான ஒளி வருது. அந்த ஒளியை பார்த்து தான் சுயநினைவுக்கே வர்றாரு. இதுதான் பசுவையாவோட கதை. ஸோ பசு வளர்க்குற ஒரு ஐயா என்ன பண்றாரு, தன்னோட பசுவை அக்கறை சீமையில போய் கட்டிட்டு புளிய மரத்துல, ஒரு புளிய மரத்துல கட்டி வச்சுட்டு பக்கத்துல உட்காந்து யோசிக்கிறார். ஏன் வந்து நம்மளோட ஆசைகள் எல்லாமே காற்றுல கரைஞ்ச பேராசையா போயிருச்சு, எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நடுநிசி ஆயிருச்சு. ஸோ நடுநிசி ஆனது கூட தெரியாம யோசிச்சுக்கிட்டார். அப்ப பளிச்சுன்னு ஒரு பிரகாசமான ஒரு ஒளி வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ நம்ம இவ்வளோ நேரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி ரியலைஸ் பண்றாரு. ஸோ இதுதான் வந்து பசுவையாக்கான ஷார்ட்கட். அடுத்து பார்த்தீங்கன்னா தருமு சிவராமு. தருமு சிவராமு அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா சிவராமுவோட அப்பா யாருன்னா லிங்கா. லிங்கா தான் வந்து சிவராமுவோட அப்பா. சிவராமுங்கிற ஒரு சின்ன பையன் ஞாபகம் வச்சுக்கோங்க. லிங்காங்கிறத அவங்க அப்பா. அவங்க அப்பா வந்து சொல்றாரு சிவராமுவை கூப்பிட்டு, தம்பி நீ வந்து நல்லா படிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும். அப்படி மார்க் நீ நல்ல மார்க் எடுத்துனா, மார்க்ஸும் மார்க்கசியமும் அதுக்கு வந்து நல்ல மார்க் எடுத்தனா நம்ம வந்து டூர் போகலாம். எப்படின்னா மேல் நோக்கிய பயணம், நான் வந்து வடநாட்டுக்கு உனக்கு டூர் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்றாருன்னா பிரசன்னம் பண்றாருன்னு சொல்றோம். அதாவது திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காரு. பிரசன்னம்னா சொல்ற அந்த மாதிரி தான்.
சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவனுக்கு போர் அடிச்சுது. ஐயா அப்பா என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி அவன் வந்து எந்திரிச்சு போய் என்ன பண்ணுறான்னா, ஒரு கண்ணாடி டப்பாவில் அவங்க அம்மா ஏதோ வச்சுருந்துருக்காங்க. ஸோ கண்ணாடி டப்பாவோட உள்ளேருந்து ஒரு கைப்பிடி அளவு ஒன்று எடுக்கிறான். எடுத்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், அது ஒரு கடலை மிட்டாய் மாதிரி இருக்குது. அதை எடுத்து வாயில் போட்டுட்டு சாப்பிட்றான். அவனுக்கு நல்லா இல்லை, சீ ஆய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஸோ இதுதான் வந்து சிவராமு அவர்களுடைய பாடல்களுக்கான ஷார்ட்கட். அதாவது சிவராமுவோட அப்பா யாருன்னா லிங்கா. லிங்கா வந்து அவரோட பையனை கூப்பிட்டு, தம்பி நீ வந்து நல்லா படித்து மார்க் எடுக்கணும், மார்க் எடுத்த அப்படின்னா வந்து நான் உனக்கு வந்து உன்னைய வந்து டூர் கூட்டிகிட்டு போகிறேன், மேல்நாட்டு டூர், மேல்நாட்டு பயணம் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பிரசனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவன் அது போர் அடிச்சுட்டு எந்திரிச்சு போய் என்ன பண்ணுறான்னா, கண்ணாடி டப்பால ஏதோ உள்ளே இருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கடலை மிட்டாய் மாதிரி இருக்க ஏதோ ஒரு பொருளை எடுத்து சாப்பிட்றான். சாப்பிட்டோன்னே அது ஒரு மாதிரி நல்லா இல்லை, அது ஆய் அப்படின்னு சொல்லிட்டு துப்பிட்டு போயிடுறான். ஸோ இதுதான் வந்து சிவராமுக்குரிய ஷார்ட்கட். அடுத்து பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். ஸோ இவருக்குரியது என்ன அப்படின்னா சிற்பி. ஸோ மலையாள சிற்பி ஒருத்தர் இருக்கார். ஸோ மலையாள கவிதைங்கிறது மலையாள சிற்பி ஒருத்தர் வாழ்ந்துருக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு கிராமத்தோட நதிக்கரையில வாழ்றாரு. மலையாள சிற்பி வந்து ஒரு கிராமத்தோட நதிக்கரையில வாழ்றாரு. அதாவது அவரோட வீட்டுக்கும் அந்த நதிக்கரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்னா, அந்த நதியில வரக்கூடிய அலை வந்து அவரோட வீட்டு சுவரில் படும். அலையும் சுவரும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அந்த நதிக்கரையில இருக்கக்கூடிய வீடு. அவரோட வீடு எப்படி இருக்கும், அலையும் சுவரும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் தான் வசிச்சு வர்றாரு. இவருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. என்ன அப்படின்னா, சூரியன் உதயமாகும் இல்லையா, உதயமாகறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிழல் இருக்கும் இல்லையா, அந்த டைம், அதாவது சூரிய நிழல் கொடுக்கக்கூடிய டைம்ல, அந்த டைம்ல தான் என்ன ஆகும், பறவைகள்லாம் வந்து பறக்க ஆரம்பிக்கும். அந்த சூரிய ஒளியை வந்ததுக்கு அப்புறம் தான் பறவைகள் பறக்க ஆரம்பிக்கும். அந்த ஒளி பறவைகள் பறக்கிற டைம்ல, அந்த டைம்ல தான் நிலவு பூ பூக்கும். அதாவது பூ வந்து எப்பயுமே நிலா வெளிச்சம் போயிட்டு அந்த சூரியன் வரக்கூடிய அந்த டைம்ல தான் பூ பூக்கும். ஸோ அந்த டைம்ல என்ன பண்ணுவார், நிலவு பூ பூக்க நேரம், ஒளி பறவை பறக்கிற நேரம், சூரிய நிழல் வர நேரம், அந்த நேரத்துக்கு 3 ஓமையா சொல்றான். அந்த அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா. அந்த நேரத்துல யாகம் நடத்துவார். இதுதான் இவரோட வழக்கம். இந்த யாகத்தை யாரும் பாத்திரக்கூடாதுங்கிறக்காக திரை போட்டு, 4 பக்கமும் திரை போட்டு யாகம் நடத்துவார். இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர் மக்களுக்கு இவர் டெய்லி இப்படி தான் செய்கிறாருன்னு சொல்லி இந்த பண்ணும்போதெல்லாம் அவரை பார்த்து சிரிப்பாங்க. சிரித்த முத்துக்கள் சிரிப்பாங்க. சிரிச்சுட்டு சொல்லுவாங்க, இவனுக்கு மண்டையில சிந்தனையே இருக்காதா, இந்த டைம்ல போய் யாராவது இந்த மாதிரி யாகம் நடத்துவாங்களா, இவனுக்கு சிந்தனையே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் சிற்பிக்குரிய கதை. ஸோ மலையாள சிற்பி ஒருத்தர் கிராமத்து நதிக்கரையில் வாழ்வார். நதிக்கரையில் எப்படி இருக்கும் அவர் வீடுனா, அலையும் சுவரும் ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீட்டில் வாழ்வார். இவர் என்ன பண்ணுவார், இவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, சூரிய நிழல் வர்ற டைமு, ஒளி பறவைகள் பறக்கக்கூடிய டைம், நிலவு பூ பூக்கக்கூடிய டைம், இந்த டைமில் ஒரு யாகம் நடத்துவார். அந்த யாகம் யாரும் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக திரை போட்டு மறைச்சிருவார். நாலு பக்கம் திரை போட்டு மறைச்சி யாகம் பண்ணுவார். இதுதான் இவரோட வழக்கம். இதை பார்த்து ஊர் மக்கள் சிரிப்பாங்க, எல்லாருமே சிரிப்பாங்க. இவருக்கு வந்து சிந்தனை இல்லையா, சிந்திக்கவே மாட்டாரா, இவருக்கு சிந்தனை இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இதுதான் வந்து சிற்பி பாலசுப்ரமணியனோட கதை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தாராபாரதி. தாராபாரதி அவர்களோட பாடல்களுக்கு எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது தாராபாரதினா தாரான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாரா வந்து என்ன பண்ணுவான்னா, காலையில் எந்திரிச்சோடனே புது விடியலை பார்த்த உடனே என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவள் எதை பார்ப்பான்னா மொபைலை தான் பார்ப்பாள். மொபைலில் பார்த்து தான் வெளிச்சம், விரல் நுனி வெளிச்சம்னா என்ன, நம்ம விரலில் போய் அமுக்கணுன்னே நமக்கு வெளிச்சம் தரக்கூடியது நம்ம மொபைல் தான். ஸோ விரல் நுனி வெளிச்சங்களை பார்த்து மணியை பார்த்தோன்னே தான் எந்திரிப்பா. ஃபஸ்ட்டு விடிஞ்சதும் அவள் செய்கிற மொதல் வேலை விரல் நுனி வெளிச்சங்களை அமுக்கி பார்த்து டைம் என்னன்னு பார்த்துட்டு ரூமை திறந்து வெளியே வருவா. ஸோ பூமியை திறக்கும் பொன்சாவி அப்படிங்கிறது வந்து ரூமை திறந்து வெளியே வருவா. வெளியே வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா அவள் எப்போவுமே பார்க்குற திசை வந்து கிழக்கு திசையாக தான் பார்ப்பா. ஸோ அவளுக்கு பிடிச்சது கிழக்கு திசை தான். அப்படி பார்க்கும்போது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சிகரம் இருக்கிறது தெரியும். ஸோ அதை தான் டெய்லி இவ செய்வா. ஸோ தாரா வந்து டெய்லி செய்யக்கூடிய என்னன்னா, ஒரு புது விடியல் விடிஞ்சதுக்கு அப்புறமா விரல் நுனி வெளிச்சங்கள் தன்னோட மொபைலை ஆன் பண்ணி பார்ப்பா. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு தன்னோட சாவியை வச்சு ரூமை திறந்து வெளியே வருவா. ஸோ பூமியை திறக்கும் பொன் சாவி, சாவி எடுத்துட்டு திறந்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் கிழக்கு பக்கம் பார்ப்பா. இது எங்கள் கிழக்கு. கிழக்கு பக்கமாக பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சிகரம் வந்து இருக்கும் அவங்க வீட்டு பக்கத்தில். ஸோ இதுதான் வந்து தாராபாரதி அவர்களோட பாடல்களுக்கான ஷார்ட்கட். அடுத்து சுரதா. சுரதா அவர்களோட பாடல்கள் வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் ஈஸியான ஷார்ட்கட் சொல்கிறேன் இதுக்கு. ஃபஸ்ட்டு சுரதா. சுரதா அப்படிங்கிறவங்க ஒரு பெண்ணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராதாங்கிற மாதிரி சுரதாங்கிறது ஒரு பெண். இந்த பெண் யாருன்னா ஒரு நாட்டின் பட்டத்தரசி. இந்த சுரதா வந்து ஒரு நாட்டோட பட்டத்தரசியாக இருப்பாங்க. எப்பவுமே ஒரு அரசி இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படி வந்து ஒருத்தர் துறைமுகத்துலேருந்து ஒருத்தர் வர்றாரு. ஸோ துறைமுகத்துலேருந்து ஒருத்தர் வர்றாரு. ஸோ ஒரு அரசியை பார்க்க வர்றவங்க கண்டிப்பாக ஏதாவது கொண்டு வர்றாங்க. அவர் கொண்டு வந்தது என்னன்னா தேன். தேனை வந்து கொண்டு வர்றாரு. அரசியை பார்க்குறதுக்காக கொண்டு வந்து அரசிட்ட கொடுத்தோடனே அந்த அரசி என்ன பண்ணுறாங்க, அது தேன் தானே அப்படின்னு எடுத்து உதட்டில் நக்கி பார்க்குறாங்க. ஸோ அது உதட்டில் சுவைத்து பார்க்கும்போது அது வந்து தேன் மாதிரி இல்லை, வேறு ஏதோ டேஸ்டில் இருந்ததுனால அவங்க எச்சில் துப்பிடுறாங்க. எச்சில் துப்புனதுக்கு அப்புறமா தான் அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, இது தேன் கிடையாது, ஏதோ விஷம் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் இருந்த சுவர் மேலே சாஞ்சு விழுந்துருவாங்க.
விழுந்து இறக்க போயிடுவாங்க. அப்போ சாகறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இது வந்து என்னோட துரோகத்துக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு சொல்லி சாவின் முத்தம் அப்படின்னு சொல்லிட்டு செத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து சுரதா அவங்களோட பாடல்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான கதை. சுரதாங்கிறது ஒரு நாட்டின் பட்டத்தரசி. அந்த பட்டத்தரசியை பார்க்கறதுக்காக துறைமுகத்துலேருந்து ஒருத்தர் வருவார். அவர் வந்து தேன் கொண்டு வருவார். அதை வந்து இந்த பட்டத்தரசி வந்து எடுத்து உதட்டில் சுவைத்து பார்க்கும்போது அது வந்து வேற எதுவோ மாதிரி இருக்கனால எச்சில துப்பிடுவாங்க. துப்புனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது வேற ஏதோ விஷம்னு சொல்லி மயக்கம் வந்து சுவரில் விழுந்துருவாங்க. சுவரில் விழுந்ததும் அவங்க சாகறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது என்னன்னா, இது வந்து ஒரு சாவின் முத்தம், தன்னோட சாவு அப்படின்னு சொல்லிட்டு இறந்துருவாங்க. என்ன ரா மீனாட்சி அவர்களோட பாடல்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கணும். மீனாட்சி அதாவது தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவாங்க. தீபாவளி பகலில், தீபாவளி அன்னைக்கு பகலில் வந்து மீனாட்சியை பார்க்கறதுக்காக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவாங்க. ஒருத்தரோட வழக்கம், மீனாட்சி அம்மன் கோயில் பகல் ஃபுல்லாக மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு வந்து வீட்டில் வந்து விளக்கு போடுவாங்க. அப்படி கொடி கொடியாக நிறைய கொடி மாதிரி தொடர்ந்து விளக்குகள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ விளக்கு போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விளக்கை சுற்றி வந்து நெருஞ்சி பூவை வந்து ஃபுல்லாக சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த நெருஞ்சி பூ என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நெருப்புல வந்து பட்டு சுடுப்பூவாக மாறிடும். அந்த பூவை தொட்டால் சுடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுடுப்பூவாக மாறும்போது அதோட வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வாசனையாக இருக்கும். ஓகேவா? இது என்ன பண்ணுவார்னா இதே தான் திருப்பி திருப்பி பண்ணுவார். ஸோ மறுமுறையும் தீபாவளி வரப்போ இதே பயணம் தான் செய்வார். ஸோ இதுதான் வந்து ரா மீனாட்சிக்கான கதை. ஒன்றும் இல்லை, தீபாவளி பகல் அன்னைக்கு மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு காலையில் ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக மீனாட்சி அம்மன் பார்த்துட்டு இரவு வந்து கொடி விளக்கு போடுவாங்க. விளக்கு போடும்போது விளக்கை சுற்றி நெருஞ்சி பூக்களை வந்து வைப்பாங்க. வைக்கும்போது அந்த பூக்கள் வந்து அந்த நெருப்பில் பட்டு சுட்டு அது ஸ்மெல் அடிக்கும், வாசனை வரும். அந்த வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான வாசனையாக இருக்கும். இதே பழக்கம்தான் ஒவ்வொரு தடவையும் மறுமுறையும் இதே தான் செய்வாங்க. இதுதான் வந்து ரா மீனாட்சி அவங்களுக்குரிய பாடல்களை ஈஸியாக ஞாபகம் வைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சாலை இளந்திரையன். சாலை இளந்திரையனோட பாடல்கள் ஈஸி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட அம்மா வந்து டான்ஸ் ஆடணும், அம்மா அன்னை நீ ஆடணும், ஆட வேண்டும் அப்படின்னு சொல்லி சாலையில் போய் புரட்சி பண்ணுவார். எங்கள் அம்மா வந்து டான்ஸ் ஆடியே ஆகணும் அப்படின்னு சொல்லி புரட்சி பண்ணுவார். புரட்சி முழக்கம் பண்ணும்போது நிறைய உரை பேசுவார். நிறைய இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்காங்க, கண்டிப்பாக இவங்க வந்து நடனம் ஆடணும், நடனம் ஆடணும் அப்படின்னு சொல்லி உரை பேசும்போது கல்வீச்செல்லாம் நிறைய சமயம் உரைக்கு வீச்சு நடக்கும், கல்வீச்சு நடக்கும். அதெல்லாம் இவர் பொருட்படுத்த மாட்டார். ஸோ உங்கள் அம்மா என்ன பண்ணாரு, இந்த மகன் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு சொல்லி சரிப்பா நான் ஆடுறேன்னு சொன்னோடனே அப்போதான் அவருக்கு வந்து பூத்தது மானுடம், ஒரு புதிய ஒருத்தன் புதிய ஒரு மானுடம் பூத்திருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவார். இதான் வந்து சாலை இளந்திரையனுக்கான ரெண்டு பேர் இருப்பாங்க, சாலினி இளந்திரையன், சாலை இளந்திரையன் சொல்லிட்டு. ஸோ சாலைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தன்னோட அம்மா வந்து டான்ஸ் ஆட வேண்டும்னு சொல்லி சாலையில் போய் புரட்சி முழக்கம் பண்ணுவார். அப்போ உரைகள் நிகழ்த்துவார். அந்த உரைகளை எதிர்த்து கல்வீச்செல்லாம் நடைபெறும். ஸோ தன்னோட மகன் இவ்வளோ வருந்துறான்னு சொல்லி தன்னோட அம்மா ஒத்துக்குருவாங்க. அது வந்து பூத்தது மானுடம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவார். இதுதான் வந்து சாலை இளந்திரையனுக்கான பாடல்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மேத்தா அவர்களோட பாடல் வரிகள் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ மேத்தா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோழ நாட்டோட மகுடத்தை சூடினவர். மேத்தா யார் அப்படின்னா சோழ நாட்டின் மகுடம் சூடிய ஒரு மன்னர். இவர் மகுடம் சூடினதுக்கு அப்புறமா ஒரு நாட்டோட மன்னராக மகுடம் சூடிட்டார்னா அந்த மன்னரோட நாற்காலியில போய் அமருவாங்க இல்லையா? ஸோ மன்னரோட நாற்காலியில போய் அமரும்போது இவரோட மனச்சிறகு வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. ரொம்ப மனசு வந்து ரொம்ப சிறகடித்து பறக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா சந்தோஷத்துல. அந்த மாதிரி மனச்சிறகு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நாள் என்ன ஆகுதுன்னா ஆட்சிக்கு அப்புறமா வந்து இறந்துடுறாரு. இவர் இறந்தப்போ இவர் இறந்து இவரோட உடலை வந்து ஊர்வலமாக கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர்வலத்தில் வர்ற ஒவ்வொரு முகத்துலையும் கண்ணீர் துளிகள் தான். ஸோ ஒரு கண்ணீர், அந்த முகங்கள் எல்லாமே வந்து கண்ணீர் பூக்களால் நிறைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மேத்தா வந்து நல்ல ஒரு மன்னராக இருந்திருக்காரு. ஸோ இத்தனை பேர் வந்து இவரை வந்து வாழ்த்துறதுனால இவர் ஆன்மா வந்து ஆகாயத்திற்கு அடுத்த வீடான சொர்க்கத்துக்கு போயிடுது. ஸோ ஆகாயத்துக்கு அடுத்த வீடு சொர்க்கம். ஸோ மேத்தாவுக்கு வந்து இதுதான் கதை. ஒன்றும் இல்லை, மேத்தா வந்து சோழ நாட்டோட மன்னனா மகுடம் சூடுறாரு. மகுடம் சூடி நாற்காலியில் போய் அந்த நாட்டு மன்னர் நாற்காலியில் போய் அமர்ந்து ஆட்சி செய்கிறாரு. இவருக்கு மன்னர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவரோட மனசு சிறகடித்து பறக்குது சந்தோஷத்தில் பறக்குது. ஆனால் இந்த சந்தோஷ நிலைக்குள்ள கொஞ்ச நாள்லேயே இறந்துடுறாரு. இறந்துறப்போ அவரோட ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இவருக்கும் அப்படிங்கிறவர் வந்து சோழ நாட்டின் மன்னராக மகுடம் சூடுறாரு. சூடி நாற்காலி மன்னரோட நாற்காலியில் அமர்ந்தோடனே அவர் சந்தோஷத்தில் அவரோட மனசு ரொம்ப சிறகடித்து பறக்குது. சிறகடித்து பறக்கும்போது ரொம்ப நாள் வந்து இந்த சந்தோஷ நிலைக்குள்ள அவருக்கு ரொம்ப கொஞ்ச நாள் இறந்துடுறாரு. ஸோ அவரோட இறுதி ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வர்றாங்க. அந்த ஒவ்வொரு மக்களோட முகத்துக்கு முகம் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணீர் பூக்களால் நிறைஞ்சிருக்கு. ஸோ கண்ணீர் வடித்து ரொம்ப வருந்துறாங்க அவர் இறந்ததுக்காக. ஸோ இந்த மாதிரி நல்ல உள்ளம் படைத்தவராக இருந்ததுனால மேத்தா வந்து ஆகாயத்திற்கு அடுத்த வீடான சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. ஸோ இதுதான் வந்து மேத்தா அவர்களுடைய பாடல்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிச்சமூர்த்தி அவர்களோட நூல்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்ப்போம். ஸோ பிச்சமூர்த்தி அவர்களோட நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அதாவது ஒரு கோயிலில் வந்து ஒரு பிச்சைக்காரர் இருக்கார். அவரோட பிச்சைக்காரர் இருக்கார். அந்த பிச்சைக்காரருக்கு ஒரு வழித்துணையாக யார் இருப்பாங்க அப்படின்னா வந்து பூக்காரம்மா. ஸோ பிச்சைக்காரருக்கு பக்கத்தில் ஒரு பூக்காரம்மா தான் வந்து எப்பயுமே இவருக்கு துணையாக வந்து இருப்பாங்க. ஓகேவா? துணையான பேச்சு துணையாக வந்து இருப்பாங்க. அப்போ அந்த பேச்சு துணையாக இருக்கிறாங்க இல்லையா, அந்த பூக்காரி அம்மா பேர் வந்து மோகினி. அந்த பூக்காரி அம்மா பேர் வந்து மோகினி. அவங்க தான் வந்து வழித்துணையாக இருப்பாங்க இந்த பிச்சைக்காரருக்கு. அப்போ வந்து சொல்கிறாங்க, அந்த பூக்கார அம்மா சொல்கிறாங்க வந்து, நான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு கிளிக்குஞ்சு வாங்கியிருக்கேன். இந்த 18ஆம் பேருக்கு வந்துச்சுல, நல்ல நாள் அன்னைக்கு ஏதாவது வாங்கணும்னு சொன்னாங்க, அதனால நான் ஒரு கிளிக்குஞ்சு வாங்கியிருக்கேன். அந்த கிளிக்குஞ்சு வந்து 18ஆம் பேருக்கு அன்னைக்கு வாங்கியிருக்கேன். அந்த கிளிக்குஞ்சோட மண்டை பார்த்தீங்கன்னா மாங்காய் தலை மாதிரி இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால நான் வாங்கினேன். ஆனால் அதுக்கான கிளிக்கூண்டை பார்த்தீங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு தான் வாங்கினேன். ரொம்ப நாள் கழிச்சு விஜயதசமி அன்னைக்கு கிளிக்கூண்டு வாங்கி விட்டுருக்கேன். ஆனால் அது வந்து பேசவே மாட்டேங்குது. கிளி வந்து பேசுன்னு சொல்லுவாங்களே, ஆனால் இந்த கிளி வந்து ஒத்த கிளியாக இருக்கனால பேசவே மாட்டேங்குதுன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, அவ அந்த கிளிக்கு என்னென்ன வசதியெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு கேட்டுக்கோங்க. அதுக்கு விளக்கு போட்டிருக்கேன், 2 விளக்கு போட்டிருக்கேன், சம்பாரும் வேட்டியும் சாப்பிட்றதுக்கு கொடுத்துருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், அப்படின்னு அது பேசவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது பிச்சைமூர்த்தி, அதாவது பிச்சைக்காரர் சொல்லுவார், என்கிட்ட ஒரு கோழியும் வாத்து இருக்குது, அந்த கோழியும் வாத்தையும் அந்த கூண்டிலேயே கொண்டு போய் அடைச்சி வைங்க, அது தனிமையில் இருக்கிறனால தான் பேச மாட்டேங்குது, கோழியும் வாத்து இருந்துச்சுன்னா பேசுன்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாரு. சரின்னு சொல்லி இந்த கோழியையும் வாத்தையும் தூக்கிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த கிளி கூண்டுக்குள்ளே போட்டுறாங்க. கொஞ்ச நாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த கிளி வந்து புது குரலில் பேச ஆரம்பிச்சிருச்சு. ஸோ புது குரலில் வந்து அந்த கிளி பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த தெருவில் உள்ள குழந்தைகள் எல்லாம், காபூலில் உள்ள காபூலி குழந்தைகள் எல்லாம் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஏ கிளி பேசுது அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து பிச்சைமூர்த்தியோட நூல்கள். ஒன்றும் இல்லை, பிச்சைக்காரர் வந்து ஒரு கோயிலில் பிச்சை எடுத்து கொடுக்கும்போது அவரோட வழித்துணையாக யார் இருப்பாங்கன்னா பூக்காரி. அந்த பூக்காரியோட பேர் தான் வந்து மோகினி. அவங்க வந்து 18ஆம் பேருக்கு நல்ல நாள் அன்னைக்கு ஒரு கிளிக்குஞ்சு வாங்கி வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கான கிளி கூண்டு, அந்த கிளியோட மண்டை பார்த்தீங்கன்னா மாங்காய் தலை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரர்கிட்ட இவங்க கதை சொல்கிறாங்க. நான் ஒரு கிளிக்குஞ்சு 18ஆம் பேருக்கு அன்னைக்கு வாங்கினேன், அந்த கிளிக்குஞ்சு பார்த்தீங்கன்னா மாங்காய் தலை மாதிரி இருக்கும், அதுக்கான கூண்டு வந்து விஜயதசமி அன்னைக்கு அதுக்கு ஒரு கூண்டு வாங்கி நல்ல நாள் அன்னைக்கு அதை கொண்டு போய் கூண்டுக்குள்ளே விட்டேன், அதுலேருந்து அது பேசவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோடனே ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்கிட்ட இருக்கிற ஒரு கோழியையும் வாத்தையும் கொண்டு போய் அதோட விடு, அப்போ தான் அது பேசும் அப்படின்னு சொன்னோடனே இவங்களும் என்ன பண்ணுறாங்க, கொண்டு போய் விடும்போது அதுக்கு புது குரல் வந்துடுது.